வளர்த்துகிறார்.
ஆமா.
அதான் சொல்லுவாங்க, குழந்தைகளுக்கு ஆளை வளர்க்க வளர்க்க அறிவை வளர்க்க வேண்டும்.
என்ன? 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 ஆமா, உண்மைதானே?
அறிவுன்னு சொன்னா ஆன்மீக அறிவையும் சேர்த்து ஊட்டணுமா?
என்ன? ஓ, ஆன்மீக அறிவை. சொல்லு.
எதுக்குன்னு சொன்னா ஆன்மீகத்துல இறங்குற மனசு அலைப்பாயாது.
என்ன? ஆமா, நெஞ்சு அலைப்பாயாது.
இறைவனை கண்ட மனசு எங்கேயுமே அலையாது.
அது என்னப்பா உள்ளவன்?
கடவுளை கண்ட மனசு கண்டபடி பாயாதுன்னு சொல்லுவாங்க.
ஒரு பக்கம் போகாது.
அதுக்குதான் சின்ன பிள்ளைகள்லயே இப்படி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்தோம்னா, இது வந்து உச்சினி மாகாளி அம்மா.
என்ன? இது சந்தனமாரியம்மா.
அந்த அம்மாவினுடைய பிறப்பு வளர்ப்பு கதைகள்.
கதைகள் கேட்கணும்.
அதெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்.
ஆமா.
ராமாயணம், மகாபாரதம்.
ராமாயணம்.
ராமாயண காவியம்.
ஓ, ராமாயண காவியம்.
ராமாயணம் வந்து காவியம் பார்த்துக்கோ.
சரி.
அந்த ராமாயண காவியத்தெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
அந்த ராமனே மனிதனாக பிறந்து 14 வருடம் 14 நாள் 14 நாழிகை வனத்துல சென்று இவ்வளவு கஷ்டப்பட்டார் அப்படிங்கிறத பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்.
பிறந்து நாழிகை ஆமா. ஆமா.
ஏன் தெரியுமா?
என்ன?
பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது மனசு வந்து ரொம்ப துவண்டு போயிடுவாங்க.
தோன்றுவாங்க.
அப்பதான் பிள்ளைகளுக்கு இந்த கதையை சொல்லி கொடுத்திருந்தோம்னா, இந்த ராமனே இந்த மானிட ஜென்மமாக எடுக்கும் போது அவருக்கே இப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தா, மானிட ஜென்மமாக மண்ணுலகிலே பிறந்தால் கஷ்டம் என்பது நமக்கும் வரும்.
என்ன? என்னப்பா? இருந்தா, பிறந்தா நமக்கு கண்டிப்பாக வரும்.
இதையும் தாண்டி செல்ல வேண்டும்.
ஆமா.